Welcome to Kalanjiyam family. இன்னைக்கு வந்து பச்சை மிளகு குழம்பு அதை எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா, எலுமிச்சம்பழ சைஸு புளி நலைய வச்சிருக்கிறேன். அதை எடுத்து ஊற வச்சு வச்சிருக்கிறேன். இது பாருங்க, இதுதான் பச்சை மிளகு. இது வந்து சீசன் இந்த டைம்ல உங்களுக்கு இந்த டைம் இது வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் காரத்துக்கு மிளகா வந்து 3 எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து கலருக்கு வேண்டி காஷ்மீரி மிளகா. பூண்டு ஒரு கட்டை நல்லா தொளிச்சு வச்சிருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் தொளிச்சு வச்சிருக்கிறேன். கட் பண்ணாம அப்படியே வச்சிருக்கிறேன். தேங்காய் வந்து 2 ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன். உளுந்தம்பருப்பு 1 ஸ்பூனு, மல்லி 2 ஸ்பூனு, கடுகு அரை ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன். கடலப்பருப்பு 1 ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன். மஞ்சத்தூள், வெல்லம், உப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம், நல்லெண்ணெய் ஊத்திக்கலாம். வாங்க எப்படி பண்றதுன்னு பாத்திரலாம். பாருங்க, இப்ப நம்ம இந்த மிளகு குழம்புக்கு எண்ணெய் ஊற்றி வறுக்கிறது இல்லை, எல்லாமே ட்ரையா வறுக்க போறோம். அதுக்கு வந்து நான் எடுத்து வச்சிருந்த காஷ்மீரி மிளகா போட்டுக்கிறேன். இந்த மிளகாவும் போட்டுக்கிறேன். போட்டு இது நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிருங்க. பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, நம்ம போட்ட மிளகா நல்லா வறுபட்டுருச்சு. இப்ப மாத்திக்கலாம். நான் டைரக்டா ஜார்லயே மாத்திக்கிறேன். வர செலவு வறுக்கிறதுக்கு எப்பவுமே ஒண்ணு வறுத்ததுக்கு அப்புறமா தொடச்சி எடுத்துருங்க. மிளகா வறுத்ததுக்கு அப்புறமா நான் அந்த வடை சட்டி தொடச்சி எடுத்துட்டேன். இப்போ இது கூட வந்து மல்லி சேர்த்துக்கலாம். இது நல்லா வறுத்துக்கலாம். மல்லி வறுபட்டுருச்சு. இப்ப மாத்திக்கலாம். இப்ப எடுத்து வச்சிருந்த உளுந்து பருப்பு சேர்த்துக்குங்க. பாருங்க, இப்ப உளுந்து பருப்பு கொஞ்சமா கலர் மாறிடுச்சு. இப்ப எடுத்து வச்சிருந்த கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா வறுத்துருங்க. ஒரு அளவுக்கு வறுபட்டுருச்சு. இப்ப இது கூட எடுத்து வச்சிருந்த சீரகத்தை சேர்த்துக்குங்க. சீரகம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு காட்டுறேன். பாருங்க, சீரகம் அப்படியே பொரியறக்க ஆரம்பிக்குது. சத்தம் கேக்குது பாருங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு மாத்திக்கலாம். பாருங்க, வடக்கல் தொடச்சி வச்சுட்டேன். இப்போ எடுத்து வச்சிருந்த 2 ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கலாம். இதுவும் ட்ரை ரோஸ்டா பண்ணுங்க. நல்லா கொஞ்சம் செவக்கிற மாதிரி வறுத்துருங்க. கருகிடக்கூடாது, நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகணும். நம்ம போட்ட நான் தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது எடுத்து மாத்திக்கலாம். பாருங்க, இப்ப நம்ம இந்த பச்சை மிளகாய் நல்லா உதிர்த்தி இந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சிருக்கிறோம். நீங்களும் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இது ஒரு 4 ஸ்பூனுக்கு பக்கமா இருக்கும். இந்த மாதிரி மிளகு நீங்களும் உதுத்தி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க தொட்டுல இருந்து. இப்ப இந்த இதை மட்டும் நல்லெண்ணெயில வறுத்துக்கலாம். அதுக்கு ஒரு வடக்கல் வச்சு அந்த வடக்கல்ல நல்லெண்ணெய் ஊத்தி வச்சிருக்கிறேன். இப்ப பாருங்க, எடுத்து வச்சிருந்த பாதி மிளகு அதுல போட்டுக்கலாம்.
கொஞ்சமா வச்சுட்டு எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த கொஞ்சம் வந்து கடைசியில் உள்ள போடுறதுக்கு இதை அரைச்சிடலாம். நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்க, இது நல்லெண்ணெயில் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஊத்திட்டீங்கன்னா தான் நல்லது. இது மிளகு சூட்டுக்கு இது கொஞ்சம் நல்லெண்ணெய் குளிர்ச்சிக்கு நல்லா இருக்கும். இந்த குழம்பு வந்து இந்த ரொம்ப குளிரா இருக்கிறதுனால இந்த குழம்பு வச்சீங்கன்னா குழந்தைகளுக்கு சளி, இருமல், தொண்டை வலி எல்லாத்துக்குமே இது கேட்கும். இது வந்து பச்சை மிளகு சீசனுக்கு தான் கிடைக்கும் உங்களுக்கு, எல்லா டைமும் கிடைக்காது. இது சீசன், நீங்க எல்லாமே கொஞ்சம் சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள போனீங்கன்னா கிடைக்கும். பாருங்க, இப்ப போட்டதுக்கு இப்ப நல்லா வணங்குனது உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். பாருங்க, இந்த மாதிரி வணக்கிக்கோங்க. இன்னும் கொஞ்ச நேரம் வறுத்துக்கலாம். இதைய எண்ணெயில வணக்கணும். இது நல்லா வணக்கலாம். ஏன்னா இது நம்ம பிளாக் pepper எல்லாம் கடையில கிடைக்குது. அது எப்படி இருந்தாலும் அதுல வந்து நம்மளுக்கு கலப்படம் சேர்ந்துரும். இந்த மிளகுல வந்து கலப்படமே இல்லாதது. இந்த குழம்பு நீங்க வச்சு எடுத்து வச்சிட்டீங்கன்னா, இந்த ப்ராசஸ்ல வச்சீங்கன்னா, நீங்க ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சீங்கன்னா 2-3 மாசத்து வரைக்குமே கெடாது. ஏர்டைட் டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. சீசனுக்கு சீசனுக்கு இது பண்ணுங்க. அப்புறம் வாரத்துல ஒரு தடவையோ 2 தடவையோ குழந்தைகளுக்கு கொடுத்துட்டே இருங்க. இந்த சளியெல்லாம் வராது, நல்லா இருக்கும். பாருங்க, இப்ப நல்லா மிளகு வறுத்துருச்சு. நல்லா சுருள வணங்கிருச்சு மிளகு. இப்ப மிக்சி ஜார்ல சேர்த்திக்கலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சது கூட. இதை ஆற வச்சு அரைச்சிருங்க, நைஸா அரைச்சிக்குங்க. தட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி குழம்புகளுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னலா மண்பானையில வச்சீங்கன்னா நல்லா இருக்கும். உங்ககிட்ட மண்பானை இல்லைன்னா அடிகனமான சில்வர் பானையவே வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த பூண்டு சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாவே ஊத்திக்கணும். நம்ம போட்ட பூண்டு அப்படியே வணங்கிருச்சு ஓரளவுக்கு. இது நல்லெண்ணெய்ங்கிறதுனால, அதுவும் புது எண்ணெய் செக்கில் ஆட்டிட்டு வந்து வச்சதுங்கிறனால இப்படி நுரைச்சிட்டு இருக்குது. இப்போ இதுக்கு வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த வெங்காயம், அப்படியே சின்ன வெங்காயம் ஒட்டா தொளிச்சு வச்சிருக்கிற இதையும் சேர்த்திக்கலாம். இதுவும் சேர்த்து நல்லா வணக்கிக்கோங்க. இப்ப நம்ம மீதி வச்சிருந்த இந்த மிளகையும் பச்சை மிளகையும் சேர்த்துக்கல. அதுல நீங்க இப்படி சேர்த்தனாலும் சேர்த்தல, இல்லாட்டினா இடிகல்ல போட்டு இடிச்சு சேர்த்துற மாதிரி இருந்தாலும் சேர்த்திக்குங்க. இல்ல வேண்டாம் எனக்கு அரைச்சதே போதும்னீங்கன்னா அப்படியே விட்டுறலாம். இது நல்லா கொஞ்சம் வணங்கட்டும். வணங்குனதுக்கு அப்புறமா காட்டுறேன். நம்ம போட்ட வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் வணங்கிருச்சு. இந்த மாதிரி இருக்குது. எண்ணெய் நுரைச்சிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, அதான் எடுத்து காட்டினேன். இப்ப வந்து நம்ம கரைச்சி வச்சிருந்த புளியை உள்ள ஊத்திக்கலாம். பாருங்க, இப்ப எடுத்து வச்சிருந்த புளியை வடிச்சு ஊத்திக்கோங்க.
பாருங்க, நம்ம புளி ஊத்தியாச்சு. இது அப்படியே கொதிக்கட்டும். இந்த வெங்காயம், பூண்டு, மிளகு எல்லாமே இந்த புளி தண்ணியில வேகட்டும். கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் காட்டுறேன். இப்போ பாருங்க, இப்போ நம்ம புளி தண்ணி ஊத்துனது நல்லா கொதிச்சிருச்சு. புளி எல்லாம் பச்சை வாசம் போய் சுண்டி எண்ணெய் பாருங்க ஓரத்துல மிதங்கிட்டு இருக்குது. இப்போ இந்த டைம்ல நம்ம அரைச்சி வச்சிருந்ததை சேர்த்துக்கலாம். பாருங்க, அரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாம். எவ்வளவு நைஸா அரைக்க முடியுமோ அவ்வளவு நைஸா அரைச்சு சேர்த்துக்குங்க. இப்போ இதுக்கு தண்ணியும் வேணுங்கிற அளவுக்கு ஊத்தி கலக்கிங்க. இந்த குழம்பு கொஞ்சம் கெட்டியா தான் வரும். இப்போ இந்த குழம்புக்கு நம்ம வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிட்டோம். இது நல்லா கொதிக்கணும். இப்போ இந்த டைம்ல எடுத்து வச்சிருந்த மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. எடுத்து வச்சிருந்த வெல்லம் போட்டுக்குங்க. இதுக்கு வெல்லம் போடணும், போட்டா தான் நல்லா இருக்கும். அப்புறம் கூடவே இப்போ கல் உப்பு போட்டுக்குங்க. உப்பு உங்களுக்கு தேவையான அளவு நீங்க போட்டுக்கோங்க. நான் இவ்வளோ போடுறேன். பாருங்க, நல்லா கலக்கி விடுங்க. நல்லா கொதி வர்ற வரைக்கும் கீழே கலக்கி விட்டுக்கோங்க, இல்லாட்டினா அடி பிடிக்கும். ஏன்னா இது நம்ம ஊற்றி இருக்கிறது பருப்பு தான் அரைச்சி போட்டிருக்கிறோம். அதனால கீழே கொஞ்சமா அடி பிடிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி கலக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறமா காட்டுறோம் உங்களுக்கு. நம்ம பச்சை மிளகு குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இப்ப வந்து மூடி போட்டு மூடிடலாம். இது வரைக்குமே நான் கலக்கி விட்டுட்டு இருந்தேன். ஏன்னா நல்லா கொதிக்கிற வரைக்கும் கலக்கி விடணும், இல்லாட்டினா அடி பிடிச்சிக்கும். இப்ப நல்லா கொதிக்கிறக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இது மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கிட்டு இது.
பாருங்கள், இப்போ நம்ம மூடி வச்சுருந்த குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ திறந்துட்டோம். நல்லா கொதித்து ஓரத்தில் எண்ணெய் பிரிஞ்சு நிற்கிது. இந்த டைமில் இதுக்கு தாளிச்சிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு நான் ஒரு தாளிப்பு கரண்டியை வச்சு நல்லெண்ணெய் சேர்த்திருக்கிறேன். நல்லெண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இது கூட வந்து கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சிட்டோம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம சீரகம் போட்டுக்கலாம். இப்போ சீரகம் பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்குங்க. இதுக்கு
பொரிஞ்சிருச்சு. இப்போ எடுத்து இந்த குழம்புல ஊற்றிக்கலாம். இது ஒரு நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு, இறக்கிக்கலாம். நான் இறக்குறப்ப காட்டுறேன் உங்களுக்கு. இந்த டைம்ல உப்பு காரமெல்லாம் பார்த்து செக் பண்ணி போட்டுக்கோங்க.
பச்சை மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஊத்துனேன்னா வெளியில பிரிஞ்சு வந்திருக்குது. இந்த மாதிரி சமயத்துல ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி சளி இருமலுக்கு தகுந்த மாதிரி ஒரு பச்சை மிளகு குழம்பு ரெடி ஆகிருக்குது. இப்போ என்னோட ஸ்டைல்ல இதுதான் வந்து பாரம்பரியமா வைக்கிற முறை இப்படிதான். இதுக்கு தக்காளி எல்லாம் போட்டீங்கன்னா கெட்டு போகும். இது தக்காளி எல்லாம் போடாம வைக்கிறதுனால கிட்டத்தட்ட 2 மாசத்து வரைக்குமே நீங்க ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில வைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு வாரத்து வரைக்கும் வெளியில வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த கிளைமேட் சீசன் அப்படி இருக்கிறனால உங்க குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி வச்சு கொடுங்க, நல்லா இருக்கும். பச்சை மிளகு வந்து சீசனுக்கு தான் கிடைக்கும், எப்பவுமே கிடைக்காது. கிடைக்கிற போது யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தால் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கெல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.